அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, வணக்கம். கன்னி ராசினருக்கு ராசியில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ராசியில் உள்ள கேதுவினால் அடிக்கடி அடிக்கடி வயிறு சம்பந்தமான உபாதை உண்டாகும், மனக்குழப்பம் உண்டாகும். ஏழாம் இடத்தில் உள்ள ராகுவினால் அடிக்கடி கணவன் மனைவி சண்டை சச்சரவு உண்டாகும். ராசிக்கு ஏழில் உள்ள ராகுவினால் மனதில் சில பிரச்சனைகள் உறுத்தி கொண்டே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணைவருடன் சூழ்நிலைக்கு ஏற்ப தாங்கள் செயல்பட வேண்டும். நெருக்கமானவுடன் ஏற்பட்ட சிறு சிறு விவாதங்கள் படிப்படியாக குறைய வேண்டும். அடுத்து ராசிக்கு முதல் வீட்டில் எடுத்து வைக்கும் கேதுவினால் பேச்சுகளில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் அனைத்தும் படிப்படியாக விலக பேச்சுக்களில் கவனம் தேவை. அடுத்து ஆன்மீகம் அதிகரிக்கும். ராசியில் கேது பகவான் ஞான மார்க்கம் பக்தி மார்க்கம் சம்பந்தப்பட்ட கிரகம் கேது இருப்பதால் தங்களுக்கு பக்தி அதிகரிக்கும். அதனை குரு பார்ப்பதால் தங்களுக்கு பண வரவு ஓரளவு வரலாம். அதே நேரத்தில் பக்தி உணர்வு அதிகரிக்கும். அடுத்து அடிக்கடி ஒற்றை தலைவலி, தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். பெண்களுக்கு ஒற்றை தலைவலி, அதிகம் சிந்தனை செய்து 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 உடல்நல பாதிப்புகள் உண்டாகும். எதிர்பாராத திடீர் பயணங்களால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகலாம். காய்கறி, கீரை போன்ற உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து பொருளாதாரம் ஏற்றம் இறக்கமாகத்தான் இருக்கும். அதனை திறமையாக சமாளிக்க வேண்டும். தாங்கள் அடுத்து எதையுமே திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது கவனம் தேவை. வியாபாரிகளுக்கு கூட்டு வியாபாரத்தில் சற்று கவனம் தேவை. அரசியல்வாதிகள் பயனற்ற கருத்துக்களை கூறுவதை தவிர்க்க வேண்டும். பெண்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை தேவை. பேச்சுக்களில் கவனம் தேடும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் ஏற்படும். விளையாட்டில் மற்றும் போட்டிகள் தங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். கோயிலுக்கு சென்றால் தாங்கள் மறவாமல் ராகுவுக்காக துர்கையையும் கேதுவுக்காக விநாயகரையும் வழிபடுங்கள். கஷ்டங்கள் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.